He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் ராஜஸ்தான் ராயல்ஸ் சம்மந்தமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் விளையாண்ட மூணு போட்டிகள்லையும் வின் பண்ணி பாயிண்ட் டேபிளில் ஃபஸ்ட்டு இருக்கிறாங்க. ஆடின அனைத்து போட்டிகள்லையும் வின் பண்ண ஒரே டீம் இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் தான். இப்போ இந்த ராஜஸ்தான் ராயல்ஸோட வெற்றிக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு விஷயத்தை நான் சொல்லி காட்ட போகிறேன். இப்போ ஒவ்வொரு டீமுமே நாலு ஃபாரின் பிளேயரை எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த நாலு ஃபாரின் பிளேயரும் வெற்றிக்கு ஒரு பெரிய இம்பேக்டாக இருப்பாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ இந்த நாலு பிளேயரை வச்சு தான் spin bowling, fast bowling, batting இது மூணையும் கவர் பண்ணுவாங்க. இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஃபாஸ்ட் பவுலர் ரெண்டு பேர், ரெண்டு பேட்ஸ்மேன், நாலு பேர் எடுத்து வச்சுருக்காங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் போல்ட், பர்கர் அப்படின்னு ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் எடுத்து வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப தரமான பவுலர்ஸ். நடந்த மூணு போட்டிகளில் வெற்றிக்கு காரணமாக இவங்க ரெண்டு பேர் எடுத்து இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரை தரமாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதேமாரி பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ஒன்று பட்லர், இன்னொன்று சிம்ரன் ஹெட்மயர். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப தரமான பேட்ஸ்மேன், ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் பேட்ஸ்மேன் சொல்லலாம். ஓப்பனிங்கில் பட்லர், எண்டிங்கில் முடிச்சு கொடுக்கறதுக்கு சிம்ரன் ஹெட்மயர், இவங்க ரெண்டு பேர்த்தையும் எடுத்து வச்சுருக்கிறாங்க. சரி, அப்படின்னா ஸ்பின் பவுலிங் என்னாச்சு? ஃபாரின் பிளேயரை வச்சு ஃபாஸ்ட்டையும் பேட்டிங்கையும் கவர் பண்ணிட்டாங்க. ஸ்பின் பவுலிங்க்கு உள்ளூர் ஆட்களை வச்சுருக்காங்க. இந்திய பிளேயர்கள் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே இந்திய அணியில் ஆடின ரெண்டு ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். ஒருத்தர் வந்து அஸ்வின், இன்னொன்று சாகல். ஐபிஎல் போட்டிகள்லேயே அதிக விக்கெட்டுகள் எடுத்தது சாகல். அஸ்வின் வந்து இந்திய அணியோடைய நம்பர் ஒன் ஸ்பின் பவுலர். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்பின்னுக்கு வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் ஸ்பின் போர்ஷனை பார்த்துக்கிறாங்க. ரொம்ப தரமான ஸ்பின் பவுலராக ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. பேட்டிங் கவர் ஆயிடுச்சு, ஃபாஸ்ட் பவுலிங் கவர் ஆயிடுச்சு, ஸ்பின் கவர் ஆயிடுச்சு. இதை தவிர பேட்டிங் எடுத்துக்கிட்டு பார்த்தா இந்திய அணியில் செமையாக கலக்கிட்டு வர்ற ரெண்டு பேட்ஸ்மேன் ஜெய்ஸ்வால், துருவ் ஜுரல். இந்திய அணிக்காக ஆடினவங்க ரெண்டு பேருமே இப்போ கரண்ட்டாக ஆடிக்கிட்டு இருக்கவங்க. இந்த ரெண்டு பேரும் பேட்டிங்கில் இருக்கிறாங்க. இதை தவிர இந்திய அணிக்காக ஆடின சஞ்சு சாம்சன் கேப்டன். பாருங்கள், பேட்டிங் லைனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா த ரைசிங் ஸ்டார்னு சொல்லணும். உள்ளூர் போட்டிகளில் கலக்கிக்கிட்டு இருந்த ரியான் பராக், ரியான் பராக்கோட ஃபார்ம் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குது. மூணு போட்டியில் நூற்றி எண்பத்தொரு ரன்கள் அடித்து நூற்றி அறுபது ஆவரேஜோட ஆரஞ்சு கேப்பை கைப்பற்றிருக்கிறாப்புல. அந்த ரியான் பராக் தான் இவங்களோட துருப்பு சீட்டுனே சொல்லலாம். ரியான் பராக்கோட ஆட்டம் வேறு லெவலில் இருக்குது. அப்போ batting order, fast bowler, fast bowling, spin track இது எல்லாமே நூறு பர்சன்ட் பக்காவாக ஃபிட் ஆகிருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னா, இந்த பட்லரும் நம்ம ஜெய்ஸ்வாலும் ரெண்டு பேருமே ஃபார்மில் இல்லை. பட்லர் வந்து மூணு மேட்சுமே சரியாக ஆடலை. ஜெய்ஸ்வாலும் இன்னும் வந்து அந்த பழைய இதுக்கு வரல. இவங்க ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இன்னமும் ஒரு டஃப்பான டீமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் மாறிடுவாங்க. போகிற போக்கில் எல்லாத்தையும் அசால்ட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்போ அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பட்லரும் ஃபார்முக்கு திரும்பிட்டா மற்ற எல்லா அணிகளையும் அச்சுறுத்தக்கூடிய அணியாக இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் மாறிடுவாங்க நிச்சயமாக. இப்போ வந்து பாயிண்ட் டேபிளில் ஃபஸ்ட்டில் இருக்கிறாங்க. மூணில் மூணுக்குமே ஜெயிச்சு நிச்சயமாக பிளே ஆஃப் ஜெயிச்சு ஃபைனல் வரைக்கும் போய் கப்பை எடுக்கக்கூடிய அணிகளில் ஒரு அணியாக இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. பொறுத்திருந்தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.